இது 40க்கு 40. தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கும் 40 மக்களவை தொகுதிகளை எடைபோட்டு பார்க்கும் நிகழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போவது இந்தியாவின் கடைக்கோடி தொகுதியான கன்னியாகுமரி. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த தொகுதி பற்றிய ஒரு அறிமுகம் இதோ.
தமிழகத்தின் தென்கோடியில் முக்கடல் சங்கமிக்கும் இடத்தில் இருக்கிறது கன்னியாகுமரி தொகுதி. மேற்கு தொடர்ச்சி மலையின் காலடியில் இருக்கும் இந்த தொகுதியில் தாமிரபரணியாறு, பழையாறு என ஆறுகளுக்கும் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு என அணைகளுக்கும் பஞ்சமே இல்லை. அதனால் எப்போதும் பசுமை தாயின் மடியில் ரப்பரும் தென்னையும் நெல்லும் கிராம்பும் குறைவின்றி விளைகின்றன. மூன்று பக்கங்களிலும் 71.5 கிலோமீட்டருக்கு கடல்களால் சூழப்பட்டுள்ளதால் மீனவர்கள் அதிகமாக உள்ள தொகுதி இது. மிகச்சிறிய மாவட்டமாக இருப்பதால் மக்கள் அடர்த்தியில் Chennai க்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் உள்ளது கன்னியாகுமரி. இந்த மாவட்டத்தில் உள்ள கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் என 6 சட்டமன்ற தொகுதிகளையும் கொண்டுள்ளது மக்களவைத் தொகுதி. இது பாரதிய ஜனதாவின் கையில் இருந்தாலும் சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவும் காங்கிரசும் தலா 3 தொகுதிகளை வைத்துள்ளது. மொத்தம் 14,77,161 வாக்காளர்கள் தொகுதியின் புதிய எம்பியை தேர்வு செய்ய காத்திருக்கிறார்கள். தொடக்கத்தில் இது நாகர்கோவில் தொகுதியாகத்தான் அறியப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் தேர்வான ஏ. நேசமணிதான் இந்த தொகுதியின் முதல் எம்பி. அவர் பின்பு காங்கிரஸ் சார்பிலும் இருமுறை எம்பியானார். முன்னாள் முதலமைச்சர் காமராஜரை இருமுறை மக்களவைக்கு அனுப்பி அழகு பார்த்த பெருமையும் இந்த தொகுதிக்கு உண்டு. காங்கிரஸ் சார்பிலும் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பிலும் 6 முறை இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார் என். டென்னிஸ். தற்போதைய எம்பியான பொன் ராதாகிருஷ்ணன் 1999ஆம் ஆண்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பாரதிய ஜனதாவின் கைக்கு முதல் முறையாக இந்த தொகுதி வந்தது. 2009ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பில் திருவட்டாறு சட்டமன்ற தொகுதி நீக்கப்பட்டு மற்ற தொகுதிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியாக நாகர்கோவில் தொகுதி மாற்றப்பட்டது. அப்போது நடந்த தேர்தலில் முதல் முறையாக திமுக இந்த தொகுதியை கைப்பற்றியது. ஹெலன் டேவிட்சன் எம்பியானார். கடந்த தேர்தலில் 6ஆம் முறையாக பாரதிய ஜனதாவின் சார்பில் போட்டியிட்டார் பொன் ராதாகிருஷ்ணன். இவரை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் தொழிலதிபர் வசந்தகுமார் களம் இறக்கப்பட்டார். அதிமுக சார்பில் டி. ஜான் தங்கமும் திமுக சார்பில் FM ராஜரத்னமும் வேட்பாளராக நின்றனர். தேர்தல் முடிவுகள் வெளியான போது பொன் ராதாகிருஷ்ணன் இரண்டாம் முறையாக வெற்றி பெற்றார். அவர் 3,72,906 வாக்குகள் பெற வசந்தகுமார் 2,44,244 வாக்குகள் மட்டுமே பெற்று 1,28,662 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அதிமுக, திமுக வேட்பாளர்கள் முறையே 3ஆம், 4ஆம் இடத்தை பிடித்தனர்.
கன்னியாகுமரி தொகுதியில் 1/4 வாக்கை கொண்டவர்கள் மீனவர்கள். கடல் அலை எப்படி ஓய்வதில்லையோ அதே போல இவர்களின் பிரச்சனைகளும் தீர்வதே இல்லை. ஒக்கி புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரும் மீனவர்களின் பிரச்சனைகள் என்ன, அவற்றுக்கு தீர்வு வழி என்ன என்பது பற்றி நம்முடைய செய்தியாளர் சிபிநந்தன் நடத்திய கள ஆய்வை தற்பொழுது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியபுரம் தொடங்கி நீரோடி வரையிலான ஒரு 52 மீனவ கிராமங்கள் இருக்கு. இந்த 52 மீனவ கிராமங்கள்ல 3 லட்சம் வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீனவர்களுடைய பிரச்சனைகள் எதிரொலிக்குமா?
அண்மை காலத்தில் மீனவர்கள் மிகுந்த அச்சுறுத்தலோடு பார்க்கும் விஷயம் சரக்கு பெட்டக முனையம். இணையத்தில் அமையவிருந்த இந்த முனையம் தற்போது மணக்குடிக்கு மாற்றப்பட்டாலும் மீனவர்களின் அச்சம் தீர்ந்தவாடில்லை. பன்னாட்டு தரத்தில் மீன்பிடி துறைமுகம் கேட்டால் சரக்கு பெட்டக முனையம் அமைப்பதா என கேள்வி எழுப்புகின்றனர்.
இது வந்து ஒரு அழிவு திட்டம் தானே தவிர இது இல்லை. நாங்க கேட்கக்கூடிய வர்த்தக துறைமுகமோ நாங்க கேட்கக்கூடிய மீன்பிடி துறைமுகமோ அல்ல அவங்க கொண்டு வர்றது. கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சரக்குகளை கையாளுறதற்கான ஒரு துறைமுகத்தை கொண்டு வர்றாங்க. முழுக்க முழுக்க இது இயற்கையை அழிக்கும்.
ஒக்கி புயலின் போது மரணமடைந்த 202 பேரின் குடும்பங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் நிதியும் அரசு வேலையும் வழங்கப்பட்டது. அது ஆறுதல் அளித்தாலும் ஆபத்து காலத்தில் மீனவர்களை மீட்க கப்பல் நிறுத்தப்படும், ஹெலிகாப்டர் தளம் அமைக்கப்படும் என்ற கோரிக்கைகள் இன்னும் கிடப்பில் இருப்பதாக மீனவர்கள் கூறுகின்றனர்.
நாங்கள் கேட்டது வந்து சேட்டலைட் போன் வசதிகள் வேண்டும். ஆனால் ஓகி புயலுக்கு பிறகு நாங்கள் பாரத பிரதமரிடம் ஒரு மனு கொடுத்தோம், ஒரு முறையிட்டோம். அதன் பிறகு இப்போது வந்து மத்திய அரசாங்கம் சேட்டலைட் போன் பயன்படுத்தலாம் என்ற ஒரு அனுமதி தந்துள்ளது. ஆனால் அதோட விலை அதிகமாக இருக்கின்றது. விலை குறைக்கப்பட்டால் அனைத்து விசைப்படகு உரிமையாளர்கள் அதை வாங்கி பயன்படுத்த முடியும்.
நம்ம எம்பி, இங்குள்ள எம்பி ஒரு 2-3 கோடி ரூபா என்னுடைய ஃபண்டில் இருந்து தரேன். ஒரு இமீடியட் ஒரு ஷிப்பு உங்களை ஏதாவது நான் ரெஸ்கியூ பண்ணதுக்குள்ள ஒரு ஷிப்பு உண்டாக்குள்ள பைசா நான் தரேன்னு சொல்லி இதுவரை வந்துட்டு அந்த வாக்கு அல்லாத அதுவுமே ஒன்றுமே செய்யலை.
வல்லவிளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடல் சீற்றத்தால் அரிப்பு ஏற்பட்டு கடந்த 5 ஆண்டுகளில் 250 வீடுகளை மீனவர்கள் இழந்துள்ளனர். அதை தடுக்க 30 கிராமங்களில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டாலும் இன்னும் 12 கிராமங்களில் பணிகள் பாதியில் நிற்கின்றன.
நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஏற்பட்ட அலை பாதிப்பால் இடிந்து போன வீடு. வழக்கமா இந்த பகுதிகளில், அரபிக்கடல் பகுதிகளில் ஜூன் ஜூலை மாதங்கள்ல அலை 12லிருந்து 20 மீட்டர் உயரம் வரைக்கும் வரும். அப்படி வரக்கூடிய அலை தான் கடற்கரையோரம் இருக்கக்கூடிய இது போன்ற வீடுகளை நாசப்படுத்திட்டு போயிருக்கு. இந்த வீடுகளில் வசித்த மக்கள் அனைவரும் இப்ப சமுதாய நலக்கூடங்கள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் ஒரு அகதிகளாக ஒரு வருடமா வசிச்சுட்டு வர்றாங்க.
கடல்ல வந்து பயங்கர சவுண்டாயிட்டு இருக்கும், நல்ல சத்தம். ராத்திரி எல்லாம் 12 மணி 1 மணி ஆளுக்கு கூட நம்மளும் கிடந்து ஆடுது. கடல் வந்து விழும்பம், வீடு வந்து குலுக்கம், ஆளு வந்து அதுக்கு கூட குலுங்குது.
இப்போ ரொம்ப பயமாட்டுருது.
எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம். எங்களுக்கு இந்த கல் தூண்டுவிழாத்தை கொண்டு தந்திருந்தா நாங்கள் விழுந்தங்களும் கிடக்கல. எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு ஆசை, வேற ஒரு ஆசை எங்களுக்கு இல்லை. நீங்கள் உங்களை மாளிகை தரணும், இடம் வேணும், சொத்து வேணும், எங்களுக்கு பணம் வேணும்னு இல்லை. இல்லை, நாங்கள் கடலோர மக்கள் இதில் தான் கிடந்து தூங்குதோம், இதுலேயும் சம்பாரிச்சு தான், இதில் தான் ஒட்டச்சேன வயிறு எங்களுக்கு கழியுது.
நாட்டுப்படகில் மீன்பிடிக்க செல்பவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு 200 லிட்டர் மண்ணெண்ணெய் மட்டுமே மானியத்துடன் வழங்கப்படுகிறது. அது போதவில்லை என்கிறார்கள் மீனவர்கள்.
கிருஷ்ணாயில் வந்து எங்களுக்கு மொத்தமே கொடுக்கக்கூடியது 200 லிட்டர் தான் கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு நாள் நாங்கள் தொழில் பண்ணக்கூடிய ரகமே 100 கிலோமீட்டர். அது 200 லிட்டர் ஒரு நாள் தான் எங்களுக்கு திகையுது. இந்த ஒரு நாள் தாண்டி நாங்கள் தொழில் பண்ணோம், நாங்கள் எப்படி நாங்கள் தொழில் பண்ண முடியும்?
ஒவ்வொரு முறை தேர்தல் அறிக்கையோடும் மேடை வாக்குறுதிகளோடும் நின்று போகும் இந்த பிரச்சினைகளுக்கு இந்த முறையாவது விடிவு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்போடு ஆள்காட்டி விரலில் மை வைக்க தயாராகிவிட்டனர் மீனவர்கள்.
சுற்றுலா தலங்கள், ரப்பர் தோட்டங்கள் நிறைந்த கன்னியாகுமரி தொகுதியில் அது தொடர்பான பல பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளன. எந்தெந்த பிரச்சனைகளுக்கு வாக்காளர்கள் தீர்வை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள் என விவரிக்கிறார் நம்முடைய செய்தியாளர் சிபிநந்தன்.
பாலங்கள், மேம்பாலங்கள், நெடுஞ்சாலைகள்னு பல சாலை திட்ட பணிகள் கன்னியாகுமரியோட வளர்ச்சியோட ஒரு பகுதியை நல்லாவே கோடு போட்டு காட்டுது. ஆனா இதே வளர்ச்சி கன்னியாகுமரி முழுக்க மற்ற பகுதிகளில் இருக்கா? குளச்சல் முதல் 6 சட்டமன்ற தொகுதிகள்லையும் அனைத்து பகுதிகளிலையும் வளர்ச்சின்றது பெருகி இருக்கா? வேலை வாய்ப்புக்கான ஆதாரங்கள் உருவாயிருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் கன்னியாகுமரியோட ஒரு வளர்ச்சி பிரதிபலிக்குதா? அதை தான் பார்க்க போறோம்.
திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை, பகவதியம்மன் கோவில், சுசீந்திரம் கோவில், வட்டக்கோட்டை என கன்னியாகுமரி தொகுதி சுற்றுலா தலங்களால் நிறைந்திருந்தாலும் கடந்த 5 ஆண்டுகளாக அது கண்டுகொள்ளப்படாத துறையாகிவிட்டதாக பொதுமக்கள் வேதனைப்படுகின்றனர்.
கன்னியாகுமரி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் வந்து டூரிஸ்ட் பிளேஸு. இந்த 5 வருஷத்தில் எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது. 5 வருஷம் இல்லை, 50 வருஷத்தில் எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது. இங்கே குளிக்க வைக்கிற வர மக்களுக்கு வந்து தீர்த்தாட மக்களுக்கு இந்த பாறைகள்லாம் அப்படி தான் இருக்க வழியாக உடச்சி எடுத்து இந்த பாறைகளுக்கு இல்லாமல் அவங்களாம் அடிபட்டு தான் இங்கேருந்து போகிறாங்க. ரெண்டாவது ரெஸ்ட் ரூம் வந்து யூரின் லெட்டிங் எந்த வசதியுமே கிடையாது. எல்லாமே காசு தான்.
காசி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இந்த 3 இடத்த ஒருத்தன் ஒரு ஹிந்து பார்த்தா தான் அவனுடைய வாழ்வு வந்து முழுமையடையுமா. அதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி காசிலேருந்து நேரே ராமேஸ்வரம் வராங்க, கன்னியாகுமரி கும்பிட்றாங்க, இல்லை வந்து கால் நினைக்கிறாங்க, இல்லை குளிக்கிறாங்க, ரிட்டர்ன் போகிறாங்க. அதான் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் வேணும், இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
நாகர்கோவில் ரயில்வே சந்திப்பில் தினமும் 40 ரயில்கள் வந்து செல்கின்றன. இருந்தபோதும் கேரளாவின் திருவனந்தபுரம் கோட்டத்துடன் இணைந்திருக்கும் நாகர்கோவில் கன்னியாகுமரி ரயில் நிலையங்களை மதுரை கோட்டத்துடன் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இன்னும் நிறைவேறிய பாடில்லை.
ரயில்வேயினுடைய வளர்ச்சியே மிகப்பெரிய வெற்றி.
ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் படித்த மாவட்ட மக்கள், மிகுந்த மக்கள், இந்த மக்கள் வந்து Chennai க்கானாலும் சரி, Chennai யிலேருந்து பல்வேறு வெளியிடங்களுக்கு போனாலும் சரி, ஒரு மிகப்பெரிய அளவில் ரயில்வேனுடைய வளர்ச்சி. மற்ற ரயில்வே ஸ்டேஷன்களையெல்லாம் பார்க்கும்போது திருநெல்வேலி, மதுரை, திருவனந்தபுரம் போன்ற பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கும்போது உண்மையிலே வளர்ச்சி பாராட்டுக்குரிய செயல்.
குமரி தொகுதியில் கல்வி மட்டுமின்றி விளையாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் அதை நம்பி ஏராளமான இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கின்றனர்.
தூத்தூர், தமிழ்நாட்டில் இந்த தூத்தூர்ன்ற வார்த்தையை போய் எங்கேயாவது சொன்னா சில பேர் எங்கப்பா அந்த ஊர் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இந்தியன் ரயில்வேலையும் வங்கித்துறைகளில் போய் இந்த ஊர் பேரை சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 100ல் 1 பேர் இந்த ஊரை ரெப்ரசன்டேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஃபுட்பால் மூலமாக மத்திய அரசு பணிகளில் போனவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம் கன்னியாகுமரி மாவட்டத்தில். அப்படிப்பட்ட விளையாட்டு மூலமாக மத்திய அரசு பணிக்கு போனவங்க, இல்லை விளையாட்டு மூலமாக பல பரந்துபட்ட வாய்ப்புகளை பெற்ற இந்த பகுதி இளைஞர்களுக்கு சமீப 5-10 வருடங்களாக இந்த விளையாட்டுத்துறையின் மூலம் என்ன கிடைச்சது?
செலெக்ஷன் கமிட்டிகள் அவங்க செலெக்ஷன் பண்ணுறது எப்படின்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சில இடத்துல நியூஸ் வருது என்னென்னா காசு கொடுத்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வரும்போது எங்கள் கிராமத்து மக்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு உள்ள வசதி இல்லை. அப்போ நல்ல டேலண்ட் இருந்தால் அவங்க வெளியில் போயிடுறாங்க. அதனால் எங்களுக்கு ஜாபு கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமையும் இந்த டீமில் செலக்ட் செய்யக்கூடிய நிலைமையும் எங்களுக்கு இல்லாமல் போயிடுது.
குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் இருக்கும் AVMM கால்வாயை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. விளவங்கோடு, பத்மநாபபுரம் என 2 சட்டமன்ற தொகுதிகளில் முக்கிய தொழில் ரப்பர் சாகுபடி. கடந்த 2011ஆம் ஆண்டில் 240 ரூபாய் வரை விற்கப்பட்ட 1 கிலோ ரப்பர் தற்போது 150 ரூபாய்க்கு வீழ்ச்சியடைந்துள்ளது. அந்த விவசாயிகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டத்திலே ரப்பர் பூங்கா, ரப்பர் தொழிற்சாலை போன்ற வைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருந்தும் அரசு ரப்பர் தோட்டங்கள் இருக்கிறது. தாராளமான பால் வந்த பிறகும் அதற்கான ஒரு முயற்சி இன்னும் எடுக்கப்படவில்லை. ஆனால் எல்லா தேர்தலிலும் இதற்கான வாக்குறுதி மட்டும் தரப்படுகிறது. கண்டிப்பாக இந்த தேர்தலில் ஆவது முடிந்த பின் அமைக்கின்ற ஆட்சி கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் பூங்கா அல்லது ரப்பர் தொழிற்சாலை போன்றவற்றை ஆரம்பிக்கப்பட வேண்டும்.
மறுநடவு செய்யப்பட்ட மரங்கள் அனைத்தும் 7 வருஷம் காலத்திற்கு பிறகுதான் மறுபடியும் இது போல பால் வடிய ஆரம்பிக்கும். அதன் பிறகுதான் அவங்க வியாபாரிகள் இந்த பாலை வந்து ரப்பர் ஷீட்டுகளாக கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழல் குமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி முழுவதும் இருக்கு. இது போல ரப்பரிலிருந்து வரக்கூடிய அந்த பால் ரப்பர் ஷீட்டுகளை பயன்படுத்தி உள்ளூரிலேயே சிறு தொழிற்சாலைகளை ஆங்காங்கே அமைக்கணும், இங்க கிடைக்கக்கூடிய ரப்பரை வச்சு இங்கவே அதற்கான பொருட்களை உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை குமரி மாவட்டத்திலிருந்து பிரதானமாக இந்த தேர்தலை முன்னிட்டு எழுந்து வந்திருக்கு.
கன்னியாகுமரி தொகுதி மக்களின் மனநிலை என்ன? எம்பியான மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனின் செயல்பாடுகள் பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம் வாங்க.
அவர் கோயிலுக்கு வராருன்னா அவர் ஸ்பெஷலாட்டு உள்ளே போவார், போயிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். சுற்றி பார்க்குறதே கிடையாது. கோயில் எப்படி இருக்குது, சுற்று வட்டாரம் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அந்த பக்கம் பாருங்கள், அவ்வளோ குப்பை குழி மாட்டு கிடக்கும். பாத்ரூம் வர போய் இருக்காங்க. கடற்கரையில் பாத்ரூம் இருக்கிறது பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே போய் சுற்றுலா பயணிகள் சூரிய உதயம் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
செஞ்சதா என்ன செஞ்சாரு, என்ன செய்யல, என்ன செஞ்சாரு?
அது சொல்ல தெரியல, அவ்வளோதான்.
என்ன செஞ்சாரு அப்படின்னா?
என்ன செஞ்சார் செய்யலைங்கிறது சொல்ல தெரியல, சொல்ல விருப்பம் இல்லை.
இப்போ ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்த பிறகு நல்லா பண்ணுறாரு. எல்லாமே எல்லா மக்களுக்கும் நல்லா பிடிச்சிருக்கு. இன்னியும் அவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கோம். எதுக்காக நல்லா இருக்கும்னு சொன்னால் எல்லாம் மக்களுக்காக எல்லாம் செய்கிறாருல்ல, அதனால் நல்லா இருக்கும். மக்களுக்காக செய்கிறாரு, மக்களுக்காக எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு.
ராதாகிருஷ்ணன் செயல்பாடு எனக்கு தெரியல, அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. அவருக்கு செயல்பாடை பற்றி நான் விரும்பலை. ஆனால் எங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாப்பு முக்கியமாக தேவை. அரசாங்கம் இதை செய்து தருமா, முடியுமா முடியாதா?
ஒரு நிதி கொடுத்துருக்காரு. அப்போ எங்கள் ஊருக்கு பண்ணி ஊரிலே பண்ணலை, வெளியே நல்லபடியாக பண்ணியிருக்காரு. ஒன்றும் மோசம் கிடையாது. இப்போல்லாம் ஆட்சி அவ்வளோ கொள்ளாந்த நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து வருங்காலம் எப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு எதிர்பார்ப்பு போன திருப்பு மாதிரி திருப்பம் இல்லை. போன திருப்பு இருந்த பிஜேபிக்கு ஆதரவு திருப்பு கம்மி தான் கொஞ்சம்.
அரசியல்வாதி வந்து ஒரு கோரிக்கைகளை கேட்டால் தானே மக்களுக்கு அது நிறைவேறும். அவங்க ஒன்றும் பண்ண வரலையே. வந்தால் தானே நாங்கள் அதுக்குள்ள கோரிக்கைகள் சொல்ல முடியும். அவங்க வராங்க, பார்க்குதாங்க, போயிட்டே இருக்காங்க. எங்கள் கோரிக்கைகளை அவங்க கேட்கல. இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு அவங்க போயிட்டே இருக்காங்க.
அம்மா இருங்க, அப்பா இருங்க, எங்களுக்கு ஓட்டு தருங்க கொண்டு கேட்க வருவாரு. எங்க கடல்ல செருப்புக்கு எங்களுக்கு பாதுகாப்பு ஆள் இல்லை. எங்க பிரச்சனை எங்க வேதனையும் தீர்க்கவே ஆள் இல்லை. ஆனா எல்சம் வரல, இது வரல, இதுவரை வரல எங்களை. இனி வந்ததுக்கு பிறகுதான் எங்களை இங்க வருவாரு.
மத்திய அமைச்சராகவும் உள்ள கன்னியாகுமரி தொகுதியின் எம்பி பொன் ராதாகிருஷ்ணனின் நாடாளுமன்ற செயல்பாடு எந்த அளவுக்கு உள்ளது என்பதை தற்பொழுது பார்க்கலாம்.
மத்திய இணையமைச்சராக இருப்பவர்கள் மக்களவையில் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட மாட்டார்கள். அதனால் அவரது வருகை பதிவேடு உள்ளிட்ட மற்ற விவரங்கள் இல்லை. அதே நேரம் மத்திய அமைச்சர் என்ற முறையில் 94 விவாதங்களில் அவர் பங்கேற்று விளக்கம் அளித்துள்ளார். இணை அமைச்சர் என்பதால் பல நேரங்களில் அவரே மசோதாக்களை அறிமுகம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த வகையில் மக்களவையில் இதுவரை 8 மசோதாக்களை அவர் அறிமுகம் செய்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதி மேம்பாட்டிற்காக 15 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அதில் 12 கோடியே 19 லட்சம் ரூபாயை பயன்படுத்தியுள்ளார் பொன் ராதாகிருஷ்ணன். கடந்த 5 ஆண்டுகளில் கன்னியாகுமரி தொகுதியில் 440 பணிகள் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் அதில் 275 பணிகள் முடிவடைந்துள்ளன.
கன்னியாகுமரி தொகுதி வாக்காளர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கும் அந்த தொகுதியின் எம்பி பொன் ராதாகிருஷ்ணன் பதிலளித்திருக்கிறார். ரப்பர் பூங்கா, ஹெலிகாப்டர் தளம், மணக்குடி துறைமுக திட்டம் உள்ளிட்ட பல விவகாரங்கள் குறித்து அவர் அளித்துள்ள பிரத்யேக நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
5 ஆண்டுகளில் 40,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கொண்டு வந்து இந்தியாவிலே இவ்வளவு பெரிய தொகையை பெற்ற மாநிலத்தில் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களில் முதல் நிலையில் நான் இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்திய அரசாங்கத்தினுடைய தாய்நாடு தரிசனம் என்று சொல்லக்கூடிய சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தினுடைய அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஏறக்குறைய 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல நம்முடைய மீனவர்கள் கடல்ல மீன் பிடிக்க போகும்போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் இதெல்லாம் பற்றி முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காக நேவிக் என்று சொல்லக்கூடிய ஒரு கருவி, அது பரீட்சார்த்த முறையில் 200 கருவிகள் இன்னைக்கு மீனவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது வெற்றி பெறும்போது எல்லா மீனவர்களுக்கும் அந்த நேவி கருவி வழங்கப்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். 393 மீனவர்கள் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மட்டும் பிற நாடுகளிலிருந்து மீட்கப்பட்டது. இலங்கை, கத்தார், பங்களாதேஷ், ஈரான், செசல்ஸ். 28,000 கோடி வரக்கூடிய துறைமுகம். அந்த துறைமுகம் வரும்போது நம்முடைய மீனவ சகோதரர்களுக்கு எந்த வித பாதிப்பு வராமல் அது கொண்டு வரக்கூடிய அளவுக்கு எல்லா முயற்சிகளும் கூட அந்த துறைமுகத்தில் ஆபத்தான காலங்களில் நம்முடைய மீனவர்கள் சிக்கினார்கள் என்று சொன்னால் அவர்களை மீட்கிறதுக்குள்ள எல்லா வசதிகளும் அந்த துறைமுகத்தில் கொண்டு ஹெலிகாப்டர் தளம் உட்பட எல்லாமே கொண்டு வரக்கூடிய வசதி. அதோடு கூட அவர்களுக்கு மீன்பிடி துறைமுகம் பக்கத்திலேயே கட்டி கொடுக்கக்கூடிய அனைத்து ஏற்பாடுகள், அவர்கள் பிடிக்கக்கூடிய மீனை அவர்களே ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு கோல்ட் ஸ்டோரேஜ் போல உள்ள விஷயங்கள். ரப்பர் பூங்காவிற்காக நம்ம ஏறக்குறைய 600 ஏக்கர் நிலம் இங்கே அடையாளம் காணப்பட்டு மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. நிலம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. மாநில அரசாங்கம் நிலம் கொடுக்கறதுல சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலம் வந்த பின்னாடி அதுக்கு அடுத்த கட்ட வேலைகள் நாம் பண்ணுவோம். நிலம் இல்லாததுதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இது நான் தீர்க்க முடியாது. இது மாநில அரசாங்கம் பல முயற்சிகள் எடுக்கணும். எடுத்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய நிலத்தை வைத்துக் கொண்டு தான் எதுவுமே பண்ண முடியும். 40,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் கூட அதை 50,000 கோடியாக கொண்டு வருவார்கள் என்று சொல்லக்கூடிய கவலை கொண்டிருக்கக்கூடியவன் நான். ஆகையினால இப்போது இருக்கக்கூடிய திட்டங்கள் வந்திருக்கின்றன. இன்னும் ஏராளமான திட்டங்கள் வந்தாக வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை தேடக்கூடியவர்களாக இனி ஒரு காலமும் இருக்கக்கூடாது. வேலை கொடுக்கக்கூடிய இளைஞர்களாக மாற வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு கூட எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல்களை நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
கன்னியாகுமரி தொகுதியில் இந்த முறை எந்தெந்த கட்சி சார்பில் யார் யார் வேட்பாளர்களாக களமிறங்க வாய்ப்புள்ளது என தற்பொழுது பார்க்கலாம்.
அதிமுக கூட்டணியில் இது பாரதிய ஜனதாவிற்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி. அந்த கட்சி சார்பில் 7ஆம் முறையாக கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிட உள்ளார். 5 ஆண்டுகள் மத்திய இணையமைச்சராக வலம் வந்த நிலையில் அவருக்கு மாற்றை யோசிக்க வேண்டிய அவசியமே பாரதிய ஜனதாவுக்கு இல்லை. அதிலும் கடைசி நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை அழைத்து வந்து புதிய திட்டங்களை தொடங்கி வைத்து தனது பரப்புரையை ஏற்கனவே அவர் தொடங்கிவிட்டார். தொகுதியை தக்கவைக்க அவருக்கு அதிமுக வாக்குகளும் கைகொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாரதிய ஜனதாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நரேந்திர மோடி வந்து சென்ற இதே தொகுதியில் ராகுல் காந்தியை வைத்து பிரம்மாண்ட கூட்டத்தை நடத்திவிட்டது காங்கிரஸ். ஆனாலும் காங்கிரஸில் யார் களம் இறக்கப்படுகிறார்கள் என்பது இன்னும் முடிவாகவில்லை. இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவராக இருக்கும் லாரன்ஸின் பெயர் அடிபடுகிறது. சட்டம் படித்து வரும் இவர் இளைஞர் காங்கிரசின் முன்னாள் தலைவரும் கூட. அவருக்கு போட்டியாக கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகி ராபர்ட் புரூஸும் உள்ளார். இவர்களை தாண்டி நாங்குநேரி எம்எல்ஏவான தொழிலதிபர் வசந்தகுமாரும் களம் இறக்கப்படலாம் என்ற தகவலும் உலவுகிறது. கடந்த தேர்தலில் பொன் ராதாகிருஷ்ணனை எதிர்த்து போட்டியிட்டு தோற்றவர் இவர். அமமுகவை பொறுத்தவரையில் அதன் மாநில அம்மா பேரவை செயலாளரான லட்சுமணன் வேட்பாளராகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
கன்னியாகுமரி மக்களவை தொகுதியின் கள நிலவரம் பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் அறிந்திருப்பீர்கள். நாளை மற்றும் ஒரு தொகுதி பற்றி பார்க்கலாம். இது 40க்கு 40.